GSTக்கு பிறகு அத்தியாவசிய பொருட்களை வரி விதிப்பிலிருந்து நாங்க முழுமையா விலக்கி வச்சிருக்கோம். நீங்க நினைவுபடுத்தி பாருங்க, நீங்க பாலுக்கும் வரி போட்டீங்க, என்னென்ன பொருட்கள் மேலேயெல்லாம் வரி போட்டீங்க தெரியுமா? நீங்கெல்லாம் பேசுறதுக்கு இந்த அருகதையுமே கிடையாது. மேலும் சராசரி வரி GST வர்றதுக்கு முன்னால 30% அதிகமா இருந்துச்சு. ஏதோ பாலும் தேனும் ஓடுன மாதிரி புழுகிட்டு இருக்கீங்க. எல்லா தீர்மானத்தையும் GST குழு மேற்கொள்ளுது. இதுல உங்க கட்சிக்காரங்களும் இருக்காங்க, உங்க கட்சியோட முதல்வர்கள், உங்க அரசுகளை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு 99% பொருட்கள் 18% குறைவா ஆகியிருக்கு. இந்த பட்ஜெட்லயும் கூட வருமான வரியில 5 லட்சம் வரை விலக்கு அளிப்பதை நாங்க செஞ்சிருக்கோம். இந்த கோரிக்கை எங்க ஆட்சி காலத்துல தான் வைக்கப்பட்டுச்சுன்னு இல்ல, பொருளாதார நிபுணர் பிரதமரா இருந்தப்பவும் வைக்கப்பட்டுச்சு. 92லயும் கூட இப்படிப்பட்ட கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. ஆனா கல்வி கடன்கள், நம்ம நடுத்தட்டு மக்கள் கல்வி கடன்களை வாங்குறாங்க. கல்வி கடன்களை வாங்குறவங்களுக்கு வட்டி வீதத்தை 15% 11% குறைச்சிருக்கோம். இதன் காரணமாக ஒரு இளைஞன் 10 லட்சம் ரூபாய்க்கான கடனை வாங்கினான்னு சொன்னா இன்னைக்கு அவனுக்கு கடனை செலுத்தி முடிக்கும் வேளையில 2.25 லட்சம் சேமிப்பு உண்டாகுது. இதே மாதிரியா வீட்டு கடன்ல வீடு கட்ட மத்திய தட்டு மக்கள் கடன் வாங்கினாங்கன்னு சொன்னா வங்கியில பணத்தை செலுத்தையில அவங்களுக்கு 5ல இருந்து 6 லட்சம் ரூபாய் வரை சேமிப்பு உண்டாகுது. இந்த பணியை நாங்க தான் செஞ்சு கொடுத்திருக்கோம். இதே மாதிரியா தான் LED பல்புகள். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, யூபி அரசு காலத்துல LED பல்புகள் ஏன் 400 450 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. அதே போல நாங்க வந்த பிறகு அது 60 70 ரூபாயா எப்படி ஆச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மேலும் தேசத்துல நாட்டுல கோடிக்கணக்கான LED பல்புகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. எத்தனை கோடிக்கணக்கான பணம் ஏழைகள் மற்றும் நடுத்தட்டு மக்களோட பணம் சேமிக்கப்பட்டிருக்குன்னு கணக்கிட்டு பாருங்க. மேலும் இந்த LED பல்புகள் காரணத்தால நாட்டுல 50,000 கோடி ரூபாய் அளவு மின்சார செலவினம் குறைக்கப்பட்டிருக்கு. இந்த 50,000 கோடி ரூபாய்களை ஒவ்வொரு ஆண்டும் மத்திய தட்டு மக்கள் பைகள்ல சேமிக்கப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய வேலை ஒரு LED bulb வாயிலா செய்யப்பட்டிருக்கு. இதை ஏன் 50,000 கோடி ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் அறிவிச்சா ஊடகங்கள்ல 24 மணி நேரம் இது பத்தின விவாதமா இருக்கும், செய்தித்தாள்கள்ல தலைப்புச் செய்திகளா வரும். ஆனா ரொம்ப எளிமையாக இந்த 50,000 கோடி ரூபாய்களை சேமிச்சு மத்திய தட்டு மக்களுக்கு சேமிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம்.